பாவை பாடல் பதினான்கு காதார் குழையாட பைம்புன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட, மாட சீத புனாடி சிற்றம்பலம் பாடி பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்த நம்மை வளர்ந்தெடுத்த பெய் வளை தன் பாத தீரம் பாடி ஆடேலோ வா பாடலின் பொருள் ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட அவர்களின் தங்க நகைகள் ஆட பெண்களின் கூந்தல் ஆட அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட குளிர்ந்த நீரில் ஆடுங்கள் அவ்வாறு ஆடும்போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள் வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள் சோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் அதிசயங்களை எல்லாம் சொல்லுங்கள் அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள் முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழ் பாடுங்கள் பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாதமலர்களை பாடி நீராடுங்கள்